இரண்டு மூன்று பேர் இணைவது, பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த போனியம் குழுவின் ரஸ்புத்தின் பாடலுக்கு ஆடுவது, அதை படம் பிடிப்பது, பின்னர் அதை சமூக வலைத்தளங்களில் ரஸ்புட்டின் சேலஞ்ச் என்ற ஹேஷ்டேக் உடன் பதிவேற்றுவது. இதுதான் தர் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களில் எங்கே பார்த்தாலும் குழந்தைகள், இளைஞர்கள், மாணவர்கள் என பல தரப்பு மக்களும் இந்த பாடலுக்கு ஆடி hashtag Rasputin, hashtag Rasputin challenge என்று பதிவேற்றி வருகிறார்கள். இது என்ன ரஸ்புதீன் சேலஞ்ச் என நீங்கள் யோசித்திருக்க கூடும். பலர் இது ஏதோ சும்மா ட்ரெண்ட் ஆகிறது என்று நினைத்து கூட கடந்து சென்றிருக்க கூடும். ஏனென்றால் நம்மூரில் தான் போர் அடித்தால் கூட ட்ரெண்ட் செய்கிறார்களே. ஆனால் அதுபோல் இது காரணமின்றி ட்ரெண்ட் ஆகவில்லை. இதற்கு பின் மிகப்பெரிய அரசியலே இருக்கிறது. ஆம், சில நாட்களுக்கு முன்பு கேரள மாநிலம் திருச்சூர் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் இறுதியாண்டு மாணவர் நவீன் ரசாக் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவி ஜானகி ஓம்குமார் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த போனியம் குழுவின் ரஸ்புட்டின் பாடலுக்கு ஆடி வீடியோ வெளியிட்டிருந்தனர். இந்த டான்ஸ் வீடியோ மிகவும் வைரலானது. மக்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பை பெற்ற இந்த டான்ஸ் வீடியோ பலராலும் பகிரப்பட்டது. டான்ஸ் வீடியோ மிகவும் வைரலானது. மக்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பை பெற்ற இந்த டான்ஸ் வீடியோ பலராலும் பகிரப்பட்டு வந்தது. ஆதரவு என்று ஒன்று இருந்தால் எதிர்ப்பும் இருக்கத்தானே செய்யும். அதுபோல் கொச்சியை சேர்ந்த வழக்கறிஞரான கிருஷ்ணராஜ் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் ஜானகியின் பெற்றோர் கவனமாக இருக்க வேண்டும், அப்படி கவனமாக இருந்து விட்டார்கள் என்றால் பின்னாளில் வருத்தப்பட மாட்டார்கள், ஏனென்றால் நிமிஷாவின் தாய் ஏற்கனவே நிரூபித்து விட்டார் என்று பதிவிட்டார்.
இவரது இந்த ஃபேஸ்புக் பதிவு அந்த டான்ஸ் வீடியோவிற்கு நிகராக வைரலானது. இவர் மாணவர்களின் நடனத்தில் மதத்தை பார்க்கிறார் என்றும் வெறுப்பை விதைக்கிறார் என்றும் பலரும் குற்றம் சாட்டினர். ஹிந்துத்துவ ஆதரவாளரான வழக்கறிஞர் கிருஷ்ணராஜ் தனது சமூக வலைத்தள பக்கங்களில் தொடர்ந்து ஹிந்துத்துவ கருத்துக்களை வெளிப்படுத்தி வருபவர். இவர் குறிப்பிட்ட நிமிஷா திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர். நான்கு வருடங்களுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டு கணவருக்காக இஸ்லாம் மதத்திற்கு மாறியவர். தற்பொழுது ஆப்கானிஸ்தானில் ஐ எஸ் ஐ எஸ் பயங்கரவாத அமைப்பில் இருக்கிறார். இந்தியாவில் லவ் ஜிஹாத் குற்றச்சாட்டை முன்வைப்போரில் பெரும்பாலானோர் காட்டும் உதாரணம் இந்த நிமிஷா. தற்பொழுது இந்த நிமிஷாவை சுட்டிக்காட்டுவதன் மூலம் லவ் ஜிஹாத் பிரச்சனையை கிருஷ்ணராஜ் கிளப்புகிறார் என்று இடதுசாரி சிந்தனையாளர்கள், மாணவ அமைப்புகள் குற்றம் சாட்டின. கிருஷ்ணராஜ் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பலரும் இணைந்து ரஸ்புட்டின் பாடலுக்கு ஆடி அதை hashtag Rasputin challenge, hashtag spread love என்று தங்களது சமூக வலைத்தள பக்கங்களில் பதிவேற்றி வருகின்றனர். இந்த ரஸ்புட்டின் சேலஞ்ச் ஹேஷ்டேகை ட்ரெண்ட் செய்யும் பணியை இடதுசாரி மாணவ அமைப்புகள் செய்து வருகின்றன. இந்த ரஸ்புட்டின் சேலஞ்சில் மாணவர்கள் கொரோனா தொற்று அதிகரித்ததன் காரணமாக தடுப்பூசி போடும் பணியை துரிதப்படுத்த மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வரிசையில் தடுப்பூசி போட்டுக்கொள்வது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அரசுகளும் பல முயற்சிகளை எடுத்து வருகின்றன. தற்பொழுது பிரபலமாக இருக்கக்கூடிய இந்த ரஸ்புட்டின் சேலஞ்சை பயன்படுத்தி கேரள சுகாதாரத்துறையும் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக கோவிஷீல்டு தடுப்பூசியும் கோவாக்சின் தடுப்பூசியும் இணைந்து இந்த ரஸ்புட்டின் பாடலுக்கு ஆடுவது போன்ற வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. இதை கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் சைலஜாவே தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவேற்றியுள்ளார். இதன் மூலம் விழிப்புணர்வு வீடியோவிலேயே ரஸ்புட்டின் பிரச்சனையை நுழைத்து அரசியலும் செய்துவிட்டார்.
In Russia long ago.
ஒருபுறம் மாணவர்கள், இளைஞர்கள் என பலரும் ரஸ்புட்டின் சேலஞ்ச் மூலம் கிருஷ்ணராஜுக்கு தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வரும் நிலையில் இவருடைய கருத்துக்கு ஆதரவு குரல்களும் எழுந்துள்ளன. கேரளாவில் லவ் ஜிஹாத் என்பது மிகப்பெரிய பிரச்சனை. இந்த லவ் ஜிஹாத் குற்றச்சாட்டை ஏதோ ஹிந்துத்துவாதிகளோ பாஜகவினரோ மட்டும் வைப்பதில்லை. இந்த குற்றச்சாட்டை கேரளாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் கூட கூறி வருகின்றனர். ஏன், கடந்த வருடம் கேரளாவில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான சர்ச்சுகளில் ஒன்றான சைரோ மலபார் சர்ச் கூட லவ் ஜிஹாத்தின் மூலம் கிறிஸ்தவ பெண்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் என்று தெரிவித்திருந்தது. மேலும் சமீபத்தில் நடந்து முடிந்த கேரள சட்டமன்ற தேர்தலில் லவ் ஜிஹாத் மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. இந்நிலையில் கிருஷ்ணராஜின் கருத்திற்கு கிறிஸ்தவர்கள் உட்பட பல தரப்பினர்களிடம் இருந்தும் ஆதரவு வந்துள்ளது. கிருஷ்ணராஜின் பதிவு சரியா தவறா என்பது இரண்டாவது. ஆனால் அவர் கொளுத்தி போட்டது நன்றாக பற்றி எரிகிறது. இந்த இரு தரப்பினருக்கும் இடையே நடக்கும் இந்த மோதலில் யார் வெற்றி பெறுவார் என்பது ஒருபுறம் இருக்க, போனியம் குழுவின் ரஸ்புட்டின் பாடல் ஏற்கனவே வென்றுவிட்டது. பல வருடம் சும்மா கிடப்பில் இருந்த இந்த ரஸ்புட்டின் பாடல் கிருஷ்ணராஜ் புண்ணியத்தால் தற்பொழுது அடித்து நொறு.